Tamil Nadu Tamil Nadu Tamil Nadu Tamil Nadu Tamil Nadu Tamil Nadu

कु मनवी मने

யோகா பயிற்சியாளர்களாக யோகா பயிற்சி பட்டப்படி நீண்ட காலமாக பணியாற்றி வந்தனர் தமிழ்நாடு அரசு அந்த யோகா பயிற்சியாளர்களையும் வாட்ஸ்அப் மூலமாக பணி நீக்கம் செய்திருக்கின்றார்கள் இது கடுமையான கண்டனத்திற்குரியது இதன் மூலமாக அந்த இருநூத்தி ஐம்பத்தி மூணு குடும்பங்களும் அந்த பணியாருடைய குடும்பங்களும் மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாயிருக்கிறார்கள் அவருடைய குடும்பங்கள் சொல்லம்னா இன்னலுக்கு உள்ளாயிருக்கிறார்கள் அதே போலவே ஏறத்தால இருபது மாதங்களுக்கு அவளுக்கு ஊதியம் வழங்கப்படவில்லை இந்த ஊதியம் என்பது மிக மிக குறைவான ஊதியமாகும் ஆண் பயிற்சியாளர்களுக்கு அதாவது ஆண் யோகா பயிற்சியாளருக்கு மாதந்தோறும் எட்டாயிரம் ரூபாயும் பெண் யோகா பயிற்சியாளர்களுக்கு தோறும் வெறும் ஐநூறு ஐயாயிரம் ரூபாய் மட்டும்தான் வழங்கப்பட்டது இந்த ஊதியம் என்பதே மிக மிக குறைவான ஊதியமாகும் இதுல இன்றைக்கு வந்து முடியாது வாழ்க்கையை நடத்த முடியாது மிக குறைவான ஊதியத்துல எட்டாயிரம் ஆண்களுக்கும் பெண்களுக்கு ஐயாயிரம் என்ற அடிப்படையிலும் அவர்களை பணியமர்த்தி விட்டு அவர்களுக்கு இருபது மாதமாக அந்த ஊதியத்தை வழங்காமல் இருப்பது என்பது நியாயம் அல்ல அது சமூக நதியை காக்கக்கூடிய அரசுக்கு உயர்ந்ததல்ல எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக அந்த ஊதிய பாக்கியத்தை பணி நீக்கம் செய்யப்பட்ட இந்த யோகா உடனடியாக தமிழ்நாடு அரசு மீண்டும் வேலை வழங்க வேண்டும் என சமூக சமத்துவத்தின டாக்டர் சங்க சார்பாகவும் யோகா பயிற்சியாளர் சங்கத்தின் சார்பாகவும் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக் கொள்கின்றோம் எனவே தமிழ்நாடு அரசு மனிதாபிமான அடிப்படையில் அணுக வேண்டும் திராவிட மாடல் அரசு அனைவருக்குமான அரசு என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் மீண்டும் கூறி வருகின்றார்கள் அபாருக்கின்ற பொழுது அனைவருக்குமான அரசாங்கம் யோகா பயிற்சியாளர்களை பணி நீக்கம் செய்துவிட்டு அவளை அவர்களுடைய குடும்பங்களை நடுத்தையில் நிறுப்பது நிறுத்துவது என்பது ஏற்புடையதாக இருக்காது எனவே சமூக நீதி காக்கக்கூடிய அரசாங்கம் உடனடியாக அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக் எனவே பணி நீக்கம் செய்யப்பட்ட இந்த இருநூத்தி ஐம்பத்தி மூணு யோகா பயிற்சியாளருக்கும் உடனடியாக எந்த விதமான நிபந்தனை இல்லாமல் தமிழ்நாடு அரசு மீண்டும் வேலை வழங்கிட வேண்டும் அவருடைய ஊதிய பாக்கியை வழங்கிட வேண்டும் அதே போலவே ஊதிய உயர்வு வழங்கிட வேண்டும் பணி பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் எதிர்காலத்தில் பணி நிரந்தரத்தையும் தமிழ்நாடு அரசு வழங்கிட வேண்டும் என்று கொள்கின்றோம் மகாராஷ்டிரா அரசு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிய மருத்துவத்துறையில் பணியாற்றிய அனைத்து தற்காலிக மருத்துவத்துறை பணியாளர்களையும் பணி நிரந்தரப்படுத்துவதாக அறிவித்துள்ளது மகாராஷ்டிராவில் பிஜேபி தான் ஆட்சியில் மகாராஷ்டிராவில் பிஜேபி அரசாங்கமே பத்தாண்டுகளுக்கு மேல் இருந்த தற்காலிக பணியாளர்களை ஒப்பந்த பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்கிறோம் என்று சொல்லி ஆளுநர் உரையில் அறிவித்திருக்கிறார்கள் அவ்வாறு ஒரு திராவிட மாடல் அரசு ஏற்கனவே பணியாற்றியவர்களை பணி நீக்கம் செய்தது என்பது சரியல்ல அதே தமிழ்நாட்டில் ஏராளம் முப்பத்தி முப்பதாயிரம் பேர் தமிழ்நாட்டில் மருத்துவத்துறையில ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிக அடிப்பில் பணியாற்றி வருகிறார்கள் அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற அரசு பணி நிரந்தரம் வழங்கவில்லை ஆட்சிக்கு வந்தவுடன் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்கள் நாங்கள் தமிழ்நாட்டில் மருத்துவத்துறையில் பணியாற்றக்கூடிய முப்பதாயிரம் தற்காலிக பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று அவர் ஊடகங்கள் வாயிலாக வாக்குறுதி கொடுத்தார் ஆனால் இதுவரை அந்த வாக்குறுதியை நிறைவேற்றப்படுவது என்பது

நடைபெற்ற இந்த எதற்காக என்றால் மத்திய அரசு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் வந்து இந்தியா முழுவதும் அனைத்து ஆரம்ப சுகாதாரத்திலையும் யோக பயிற்சியாளர்களை ஒரு ஆண் பெண் ஏற்பித்து உள்ளார்கள் அவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்த பெண்களுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாயும் ஆண்களுக்கு எட்டாயிரம் ரூபாயும் வந்து துணிப்பு அடிப்படையில் வேலை பார்த்து கொண்டு வந்தோம் இந்த அடிப்படையில் அனைத்து மாநிலங்களும் இல்லாமல் நன்றாக வரும் தருவாயில் தமிழகத்தில் ஒன்றரை வருடமாக யோகா பயிற்சியாளர்களுக்கு சம்பளம் வழங்கவில்லை அதே அல்ல கேட்டதற்கு சம்பளம் வந்தவுடன் தருகிறோம் என்று வாக்குறுத்தார்கள் இப்பொழுது சம்பளம் வந்தாலும் எங்களுக்கு வந்து எதுவும் கை கட்டவில்லை ஏனென்றால் ஏற்கனவே இருநூத்தி ஐம்பத்தி மூணு யோக பயிற்சியாளர்களை நீக்கிவிட்டு வந்து புதிதாக யோக பயிற்சியாளர்களை கங்கணம் கட்டி இருக்கிறார்கள் என்பதை வாழ்வாதாரம் மிகவும் களிக்குறியாக இருக்கிறது இதை நம்பி பல இடங்களில் கடனை உடனே வாங்கி மருத்துவத்துறைக்கு போயிட்டு வந்து செலவு கொண்டிருக்கிறோம் இந்த சம்பளத்தை கடனை கட்டி கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் இருக்கும் போது இங்குள்ள ஒரு சில அதிகாரிகள் மருத்துவத்துறையில் உள்ள மருத்துவர்களுக்கு செல்போன் மூலமாக குறுகிய அனுப்பி உடனடியாக யோகா பயிற்சியாளர்களை நீக்க வேண்டும் என்று கட்டளையிட்டு உள்ளார்கள் அப்படி நீக்காவிட்டால் உங்கள் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கும் என்று விட்டுள்ளார்கள் அது வன்மையாக யோகா தமிழக யோகா சங்கத்தின் சார்பாக கண்டிக்கின்றோம் இது உடனடியாக மேல் அதிகாரிகளை கண்டுபிடித்து யோகா பயிற்சியாளர்களை எதற்காக நிறுத்த வேண்டும் என்று குறுகியை அனுப்பியுள்ளார்கள் என்று தெரிவித்த வேண்டும் தமிழகத்தில் உள்ள ஆயுஷ் அமைச்சகத்தில் உள்ள அதிகாரி அவர்கள் உடனடியாக நிலுவையில் உள்ள யோகா பயிற்சியாளர்கள் கேட்டுக்கொள்கின்றோம் மேலும் எங்களுடைய பணிகள் கண்டினி பண்ணணும் தொடர்ந்து வேலை செய்ய வேண்டும் என்று உத்தரவு கொடுக்க வேண்டும் ஏனென்றால் நான் இப்பொழுது வந்து ஒரு ஒரு வாரமாக வேலைக்கு செல்லாமல் மிகவும் மன வருத்தத்தோடு இருக்கின்றோம் இந்த யோகா பயிற்சியாளர்களுக்கு வாழ்வாதாரம் செய்ய வேண்டும் உடனடியாக தமிழக முதலமைச்சர் அவர்களும் சுகாதாரத்துறை உடனே உடனடியாக தலையிட்டு எதற்காக வந்து இவர்களை நிறுத்த சொன்னீர்கள் என்று கேள்வி எழுப்பு எங்களுக்கு வாழ்வாதாரம் அளிக்க வேண்டும் என்பது சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி மாநில பொதுச் செயலாளர் துறை தோழரின் கலைகள் அறுபத்தி நாலில் ஒன்று ஒரு அரசாங்கத்தின் கடமை மக்களின் உடல்நலம் மனநலம் பேணுதல் உணவு குடிநீர் கல்வி இதெல்லாம் கொடுப்பதுதான் அப்படி கொடுத்து உருவாக மதிக்க வேண்டிய யோக கலை ஆசிரியர்களை காரணமின்றி குறுஞ்செய்தி மூலம் பணிநீக்கம் செய்வது என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள இயலாதது இது அரசாங்கத்தின் நடைமுறையும் அல்ல அதிலும் சம்பளம் என்பது

இந்த ஓகக்கலை இந்த ஓகக்கலை ஆசிரியருக்கே இந்த நிலை என்றால் வேறு என்ன சொல்ல அதனால் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மா சுப்பிரமணியம் அவர்கள் இதில் தடையிட்டு உடனடியாக இவர்களை பணியில் அமர்த்த வேண்டும் சம்பளத்தையும் உயர்த்த வேண்டும் ஐந்தாயிரம் ரூபாயில ஒரு பெண் வந்து ஒரு குடும்பத்தை எப்படி நடத்த முடியும் யோசிச்சு சாத்தியமான அரசாங்கம் எப்படி முடிவு தெரியல மத்திய அரசாங்கம் ஒரு தொகை தருது மாநில அரசாங்கம் ஒரு தொகையை போட்டு சம்பளத்தை உயர்த்தி கொடுத்துருக்கணும் அதுதான் இந்த கலைக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் செய்கிற நன்றி கடனாக இருந்திருக்கும் ஆனால் செய்தது என்ன அரசாங்கம் மிக தவறாகவே கையாளுகிறது இவ்வளவு வலிமையான கலை

டாக்டர்ல வந்து நியமிக்கப்படுறாங்க இப்ப பேப்பர்ல அறிவிச்சிருக்காங்க இது யோகா இருந்தாலும் இயற்கையை தான் இந்த யோகா இந்த நேத்திரை பத்தி வந்து எவ்வளவு திருமணம்னு நீங்க அதை பார்த்தாலும் தெரியும் என்னன்னா அந்த ஐயாயிரத்துக்கு எட்டாயிரத்துக்கும் யோகா என்ற நேச்சர் போய் டாக்டர் என்று சொல்லிக்கொண்டு அதை வந்து ஏற்கனவே வந்து எம்எஸ்சி எம்பில் பிஹெச்டி முடிச்ச யோகா பயிற்சியாளர்களை வந்து அவர்கள் வெளியேற்றுவது வந்து மிக வந்து வண்டி மிக கண்டனத்துக்குரியது இது என்ன என்றால் இந்த பிஎன்எஸ் அளவுல வந்து இப்பொழுது வந்து உடனடியாக வந்து எல்லா ஆரம்ப சுகாதையும் அவங்க வந்து ஜாயின் பண்ணுங்க இப்போ வந்து ஒரு நாலு லட்சம் கொடுங்க நீ உங்களை வந்து கூடியவர்கள வந்து பிரபென்ட் பண்ணிட்டு அப்புறம் வந்து அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுங்க மொத்தம் வந்து ஒரு பத்து லட்சத்தில் பேரம் பேசி இப்போ ஒன்போது லட்சத்துக்கு வந்திருக்காங்க இப்போ வந்து தகவல் வந்து உள்ளது கண்டிப்பாக வந்து அரசு தலையிட்டு எந்த அடிப்படையில வந்து யோகா பயிற்சியை நியமிக்கிறீங்க அப்படின்ற உடனடியாக வந்து அரசு வந்து தெரிவிக்க வேணும் ஏன்னா கோர்ட்டில் வந்து ஆர்டர் வந்து பிஎம்எஸ் படித்தவங்களும் அவங்களும் வந்து யோகா முடிச்சிருக்காங்க அவங்களும் வந்து இந்த பயிற்சி செய்யலாம்னு சொல்லி தான் கோர்ட்டு ஆர்டர் கொடுத்துருக்கு ஆனால் ஏற்கனவே அடையாள பாத்திரங்களை வந்து வெளியேற்றல வெளியேற்ற கூடாதுன்னு போட்டு ஆர்டர் எதுவும் கொடுக்கவில்லை ஆனா இவங்களா வந்து டிம்ல வந்து வாட்ஸ்அப்ல புரிஞ்சது அனுப்பி உடனடியாக வந்து யோகா பயிற்சி வெளியேற்றணும் சொல்லிட்டு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க இது வன்மையாக கண்டிக்குது தன்னிச்சையாக வந்து இவங்களே வந்து ஒரு புரிஞ்சு அனுப்புவது வந்து ஏற்கனவே வந்து ஒன்றரை வருஷம் சம்பளம் இல்லாமல் மனவேதனோடு வேலை பார்க்குறாங்க அவங்களும் உடனடியாக வேலை ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சு அனுப்பி அங்கே உள்ள மருத்துவர் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு ஆளாக்கிறாங்க இது வந்து உடனடியாக இங்கே உள்ள பத்திரிகை ஆசிரியர் உடனடியாக அமைச்சருக்கு கொண்டு செல்ல வேண்டும் உங்கள் அன்போர் கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி பயிற்சியாளர் ஸ்கீம்ங்கிறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆயுஷோட ஸ்கீம்லேருந்து வருது மத்திய அரசோட வழிகாட்டுதல் இருக்கு அதில் இந்த யோகா பயிற்சியாளர்கள் என்பது கல்வி தகுதி வந்து ஒரு பிஎஸ்சி எம்எஸ்சி யோகா படித்தவர்கள் அல்லது டிப்ளமோ யோகா படித்தவர்கள் அல்லது பள்ளி படிப்பு படித்தவர்கள் தான் அந்த வேலைக்கான தகுதியானவர்கள் அவர்களுக்கான ஊதியம் வந்து எட்டாயிரம் டு ஐயாயிரம் தான் கோட் கொடுத்துருக்காங்க மத்திய அரசு கைட்லைன்ஸில் இவங்க ஒரு கடைசி ரெண்டு வருஷமாக வேலை செஞ்சுட்டு ஆனா இங்க இருக்க சில உயர் பொறுப்பில் உள்ள அதிகாரிகள் இவர்கள் வந்து பணம் தராம டைரக்டா சேர்ந்ததுனால இவர்கள்ட்ட ஒண்ணு பணம் கேட்டா நிரந்தரம் பண்றோம் இல்லைன்னா அவங்களை வந்து வெளியேற்ற விட்டு பணம் தருவர்களுக்கு அந்த போஸ்டிங்க கொடுக்குறோங்கிறாங்க அதாவது ஐயாயிரம் சேலரிக்கு இவங்கள்ட்ட டிமாண்ட் பண்றது ரெண்டு லட்சம் ஃபர்ஸ்ட் அவங்க கேட்டிருக்காங்க ஆனா இவங்க அதுக்கு தரத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படிங்கிறப்ப இவங்களோட ஒரு அந்த அஞ்சாயிரம் டு எட்டாயிரத்த கூட கடந்த ரெண்டு வருடமாக நிப்பாட்டி வச்சு இவங்களே அந்த வேலையை விட்டு போற மாதிரி பண்ணி கடைசியில என்ன பண்ணிருக்காங்க வாட்ஸ்அப் செய்தி அமைச்சு இவங்களை வந்து வெளியேற்றுறாங்க வெளியேற்றிட்டு அந்த வேலையை வந்து பிஎன்ஸ் டாக்டர் படித்தவர்களுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் வேலையை கொடுக்க போறாங்க இப்போ இது என்னன்னா ரெண்டு அநியாயம் நடக்குது ஒன்னு இவர்களுக்கு அநியாயம் ஒன்று நடக்குது இன்னொரு பக்கம் ஒரு ஒரு மருத்துவர் படிப்பு படிச்சவர்களை வந்து ஐயாயிரம் ரூபாய் வேலைக்கு வந்து போய் போட போறதுக்கான பேரம் பேசிட்டு நடந்துகிட்டு இருக்காங்க அப்ப மருத்துவர் இந்திய முறை மருத்துவம் படித்தவர்களை வந்து ஐயாயிரம் ரூபாய் வேலைக்கு எட்டாயிரம் ரூபாய் வேலைக்கும் போடுறதா இந்த அலுவலகத்தோட வேலையா இது அரசுக்கு தெரியுமா கேட்டா தான் எங்க தெரியுமா தெரியாதுங்கிறது அரசு தான் சொல்லணும் அப்ப ஐயாயிரத்துக்கு வந்து பெண் மருத்துவருக்கு ஐயாயிரம் வேலை ஆண் மருத்துவருக்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு வருது இதுக்குதான் எம்ஜிஆர் பல்கலை மருத்துவ பல்கலைக்கழகமும் இந்த டிம்மு எல்லாம் வந்து ஒரு ஐயாயிரம் வேலைக்காக ஒரு மருத்துவ படித்த வந்து தயார்படுத்ததா அப்படிங்கிறது இந்த டிம்மு தான் கேட்கணும் கேட்டா அவங்களுக்கு அதுக்கான மேல இருக்க அதிகாரிகள் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க கேட்டா எதிர்காலத்தில் நாங்கள் உங்களுக்கு வந்து பணி நியமனம் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க அதுக்கு இவங்களை பலிகராக்குறாங்க அப்ப ரெண்டு பேருக்கும் அவங்க பேரம் பேசுறாங்க அங்கேயும் பேரம் பேசுறாங்க இங்கேயும் பேரம் பேசுறாங்க யார் கொடுக்குறீங்களோ அவர்களுக்கான வேலை அப்படிங்கிற மாதிரி பக்கமான ஒரு ஓப்பன் இதாக இது வந்து நடக்குது கேட்டா எங்களுக்கு முக்கியம் இருந்து மேல வரைக்கும் எங்களுக்கு வந்து டிமாண்ட் போகுது அப்படிங்கிற மாதிரி ஓப்பன் சொல்றாங்க அப்ப இது அரசு தான் விளக்கணும் இதான் அதோட சாராம்சம் மருத்துவர் விஜய் விக்கிரமன் சித்தமருத்துவ பேர் தமிழ்நாடு